இன்றைக்கி செய்ய போகிறது சத்தான ராகி சேமியாங்க. 3 நிமிஷம் தண்ணியில் சோக் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம ஸ்டீமரில் எடுத்து வச்சுருக்கிறோம். ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க, இல்லைன்னா சொத சொதன்னு ஆயிரும். இப்போ நம்ம ஸ்டீமரில் வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, நல்லா வெந்துடும். வெந்துருச்சுன்னா லைட்டாக வந்து புகை வர ஆரம்பிக்கும். அப்போனா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், கலரே நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ ராகி சேமியாவை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம் 1, 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியிருக்கிறோம், 4 வரமிளகாய், ஒரு இருக்கு கருவேப்பிலை, ஒரு 5 முந்திரியை நம்ம ரெண்டாக எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இது கூட கடுகு, கடலைப்பருப்பு 1/4 டீஸ்பூன், கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் தாளிக்க தேவையான பொருட்கள் அனைத்தையுமே அப்படியே போட்டு வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதங்கணும். ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போது ஸ்டீம் பண்ணி வச்சுருக்கிற ராகியை அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே கிளற ஆரம்பிங்க. நல்லா அப்படியே பொறுமையாக கிளறுனீங்கன்னா ராகி சேமியா ரெடி ஆயிரும். இப்போ வந்து என்னென்னா, நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை தூவி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக சுவையாக இருக்கும். இதை வந்து வாரத்துக்கு 2 டைமாவது எடுத்துக்கோங்க. சுவையான ragi semiya ready. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நன்றி.